என் அன்பு தங்கமே, இன்று இந்த வராகி உனக்கு காண்பித்திருக்கின்ற பச்சை கற்பூரத்தை நீ தொட்டு விடுவாயானால் வெள்ளிக்கிழமையின் விடியலில் சர்வ நிச்சயமாக உன் கைகளில் நீ விரும்பிய ஒன்று கிடைக்கும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் தான் விரும்பிய விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உன் கைகளை வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றது. எதுவும் நடக்காதது போலத்தான் உனக்கு இன்று தோன்றும். ஏன் தெரியுமா? எவ்வளவுதான் கிடைத்தாலும் திருப்தி அடையாத மனது அல்லவா? அதனால் இன்று உனக்கு கிடைத்திருப்பது எதுவுமே உனக்கு போதுமானதாக தோன்றாது. ஆனால் நிச்சயமாக எல்லாம் உன் கைகளை வந்து சேரும் பொழுது நீ புரிந்து கொள்வாய், இந்த வராகி உன் வாழ்க்கையில் எத்தனை விஷயங்களை நடத்தி இருக்கின்றாள், என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கிறாள் என்று. என் குழந்தைக்கு ஒவ்வொன்றும் வாழ்க்கைக்கு நல்லதை நடத்தும். நிச்சயமாக இந்த வராகியின் அன்போடு நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். இத்தனை காலமும் நீ பட்ட பாடுகளுக்கெல்லாம் உனக்கு நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைத்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். எத்தனையோ மாற்றங்களையும் எத்தனையோ திருப்பங்களையும் வாழ்க்கையில் நீ காண காத்து கொண்டிருக்கின்றாய். மாற்றங்கள் பல வந்த பொழுதெல்லாம் என் பிள்ளை நீ வேதனைப்பட்டிருக்கின்றாய். ஏனென்றால் சில மாற்றங்கள் உனக்கு சந்தோஷத்தை கொடுத்தது, சில மாற்றங்கள் உனக்கு வேதனைகளை கொடுத்தது. நல்ல மாற்றங்கள் எப்பொழுது வாழ்க்கையில் நடக்கும், எப்பொழுது நமக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் என்று என் பிள்ளை நீ எதிர்பார்த்து நின்று கொண்டிருந்த நேரத்தில்தான் உன் வாழ்க்கையில் இந்த வராகி நான் வந்திருக்கின்றேன். இதற்கு மேலும் நீ வருந்துவதற்கும் வேதனைப்படுவதற்கும் எதுவும் இல்லை. இந்த சூழ்நிலைகள் உனக்கானதாக்கி கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. அதை நான் சரியாக செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதில் எனக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன் தாயானவள் உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு வாக்குறுதியினை கொடுத்து விட்டேன் என்றால் அந்த வாக்கிலிருந்து ஒரு நாளும் மீற மாட்டேன். நான் செய்ய நினைத்த விஷயத்தை ஒரு நாளும் செய்யாமல் விட்டுவிட மாட்டேன். என் பிள்ளைக்கு மனதில் இருக்கின்ற எண்ணங்கள், என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையின் மீது ஏற்படுகின்ற ஆசைகள் என்று எல்லாவற்றையும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்க்கையாக்கி தருகின்றேன். என் குழந்தையே, முதலில் மனது அலைபாய்வதை நிறுத்திவிட்டு ஒரே ஒன்று மட்டும் நன்றாக சிந்தித்துக்கொள். எந்த விஷயம் உனக்கு வேண்டும், எந்த விஷயம் உன் வாழ்க்கையாக மாற வேண்டும். வெள்ளிக்கிழமையில் இந்த தாயானவள் நம் கைகளில் ஒன்று கிடைக்கும் என்று சொல்கின்றாளே, அது என்னவாக இருக்கும், அதை நம்மால் நிச்சயமாக பெற்றுவிட முடியுமா என்று சரியாக சிந்தித்து அந்த ஒரு விஷயத்தின் மீது மட்டும் உன்னுடைய கவனத்தை செலுத்து.
நீ இன்று திங்கள் கிழமையில் இந்த வாக்கினை கேட்கிறாய் என்றால் உனக்கு இன்னமும் இந்த நாள் போக 3 நாட்கள் மீதமிருக்கின்றது. அப்படியானால் இந்த 3 நாட்களில் நீ எதையெல்லாம் சாதிக்க முடியுமோ அதையெல்லாம் சாதிக்க வேண்டும். செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை நீ என்னென்ன செய்ய போகின்றாய்? 3 முத்தான வாய்ப்புகள் உன் கைகளில் கிடைத்திருக்கின்றது. நீ எந்த ஒரு விஷயத்தை அடைய நினைக்கின்றாயோ, எந்த ஒரு முயற்சியில் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, அந்த ஒரு விஷயத்தை நோக்கிய உன்னுடைய பயணத்தை வேகமாக செலுத்து. திரும்பி நின்று யாரையும் பார்க்க வேண்டாம். யார் என்ன சொல்வார்கள் என்று யோசிக்க வேண்டாம். நீ நினைத்த விஷயம் நடக்கப் போகின்றது என்கின்ற ஒரே நம்பிக்கையை மட்டும் கை கொண்டு என் பிள்ளை வேகமாக பயணித்துக் கொண்டிரு. நிச்சயமாக நீ நினைத்ததை அடைந்து விடத்தான் போகின்றாய். இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் நடக்கத்தான் போகின்றது. நல்ல நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது என்னவென்று தெரிய வரும் பொழுது இந்த வராகியினுடைய சக்தி என்னவென்பதனை என் பிள்ளை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எதை நினைத்து என்னை வேண்டுகின்றாயோ, எந்த ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, அந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையாக மாறிவிடத்தான் போகின்றது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ இந்த வாழ்க்கையில் இருந்து தவறி விழுந்து விடக்கூடாது. உனக்கான விஷயங்களை நீ ஆசைப்படுகின்ற நேரத்தில் உன் கைகளில் நான் கொண்டு வந்து தருகிறேன் என்று சொல்கிறேன் என்றால் அதை நீ ஒருபொழுதும் மறுக்கக்கூடாது. உனக்கான மனதில் இருக்கின்ற எண்ணங்களை நீ திசை திருப்பி விட்டு விடக்கூடாது. என்ன நினைக்கின்றோமோ அதையல்லவா நம் தாயானவள் நமக்கு தரப்போகின்றாள். அப்படியானால் இந்த ஒரு வாய்ப்பை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ண உணர்வுகள் மட்டுமே உனக்குள் அதிகமாக இருக்க வேண்டும். நீ நினைத்து ஆசைப்படுகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் கைகளில் வந்து நிச்சயமாக சேரத்தான் வேண்டும். ஏனென்றால் பல நாள் முயற்சிகள் ஒரு நாள் வெற்றியை தழுவும் என்பது போலத்தான் உன்னுடைய முயற்சிக்கு நல்ல பலனை நான் கொடுக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியினை நான் உன்னிடத்தில் சமர்ப்பிக்கின்றேன். என் குழந்தையே, எந்த நேரம் இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைத்த விஷயத்தை அடையப் போகிறோம் என்கின்ற ஒரு உணர்வு உனக்குள் வருகின்றதோ அந்த நொடி முதலே நீ இந்த வராகியை உணரத் தொடங்கிவிட்டாய் என்ற அர்த்தம். என் பிள்ளையே, ஒரு தெய்வத்தை உன்னால் உணர முடிகிறது என்றால் நீ எத்தனை கோடி புண்ணியங்களை செய்திருக்கின்ற பிள்ளையாக இருப்பாய் என்று சற்று சிந்தித்துப்பார். என் பிள்ளையே, நீ நினைக்கலாம் இந்த வாழ்க்கை நமக்கு எதையும் கொடுக்கவில்லை என்று. ஆனால் இந்த வாழ்க்கை கொடுத்த பொக்கிஷங்களை எல்லாம் ஏறக்குறைய நீ தொலைத்து விட்டாய். அதுதான் உண்மையும் கூட. என் பிள்ளையே, கைகளில் எதுவும் கிடைத்தால் அதை பத்திரமாக பார்த்து கொள்ள தெரிவதில்லை. இப்பொழுதுதான் உனக்கு கிடைத்த அனுபவங்களின் மூலமாக நம் வாழ்க்கையில் இனிமேல் எதையும் நாம் அவ்வளவு எளிதாக விட்டுவிடக் கூடாது என்கின்ற எண்ணம் வந்திருக்கின்றது.
எல்லாம் எளிதாக கிடைத்ததனால் நீ அதனை அலட்சியமாக விட்டுவிட்டாய். இப்பொழுது கஷ்டப்பட்டு போராடி ஒரு விஷயத்திற்காக நீ ஓடிக்கொண்டிருக்கின்றாய். அதனால் இனிமேல் உன் கைகளில் கிடைக்கின்ற இந்த விஷயத்தை சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ பத்திரமாகத்தான் பார்த்து கொள்வாய் என்பதில் இந்த தாயானவள் எனக்கு அத்தனை நம்பிக்கை. எல்லாமும் ஒரு நாள் உன்னை வந்து நிச்சயமாக சேரும். எல்லா விஷயங்களும் ஒரு நாள் உன் கைகளில் நீ மனம் மகிழும்படி வந்து சேரும். அந்த நொடி இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக அனுபவிக்க கற்றுக்கொள்வாய். அவசரப்பட்டு ஆவேசப்பட்டு வாழ்க்கையில் எடுக்கின்ற எந்த ஒரு முடிவுகளாக இருந்தாலும் சரி, அந்த முடிவுகள் சரியாக இருக்காது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். பதறிய காரியம் சிதறும் என்பது போலத்தான் இந்த வாழ்க்கையில் நீ அவசரப்பட்டு எடுக்கின்ற முடிவுகள் ஒவ்வொன்றுமே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உனக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்பதனை உணர்ந்து இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, பல நாள் கஷ்டம் ஒரு நாள் தீர்வது போல, பல நாள் தவிப்பு ஒரு நாளில் உன் கைகளில் கிடைப்பது போல, நான் வெள்ளிக்கிழமையில் உன் கைகளில் நிச்சயமாக நீ விரும்பிய ஒன்றை உன் கைகளில் தருகின்றேன். என் பிள்ளையே, மனது சந்தோஷமடைந்து விடு. மனதிற்குள் தேவையில்லாத சோகத்தை தூக்கி சுமப்பதற்கு பதிலாக நாம் நினைத்த விஷயம் எல்லாம் நடக்கப் போகின்றது, நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கிடைக்கப் போகின்றது என்று எண்ணி நீ பெருமைப்படு. என்றென்றும் இந்த அம்மா உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையை உனக்கு சரி செய்து கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன். நீ தெரியாமல் செய்த தவறுகளுக்கெல்லாம் ஒரு நாளும் இந்த வராகி உனக்கு கஷ்டங்களை கொடுக்க மாட்டேன். தெரிந்தே செய்திருந்தாலும் உன்னை அதிலிருந்து நான் மீட்டெடுத்து விடுவேன். எந்த தவறுகளாக இருந்தாலும் அதை நீ உணர வேண்டும். நீ செய்தது தவறு என்று புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். எல்லாம் தெரிந்தும் தெரியாதது போல இருக்கின்ற பிள்ளைகளுக்கு மட்டும்தான் தண்டனை கிடைக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நீ அடைய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது இந்த தாயானவள் உனக்கு ஒரு நல்ல அன்னையாக உன் கைகளில் சந்தோஷத்தை கொடுப்பாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். பல நாள் விருப்பங்கள் உனக்கு நிச்சயமாக நிறைவேறும். என் பிள்ளையினுடைய காத்திருப்பு இப்பொழுது முழுமை பெறும். இதற்காக இத்தனை காலமும் கஷ்டப்பட்டோம் என்று எண்ணி இனிமேல் கிடைக்கப் போகின்ற விஷயத்தை மிக பெரிய வரமாக நினைத்து இந்த வாழ்க்கை முழுமைக்கும் பத்திரப்படுத்தி கொள்ள வேண்டிய அத்தனை திறமையும் உனக்குள் நிச்சயமாக வந்துவிடும். உனக்கே உன்னை பார்க்கும் பொழுது எந்த அளவிற்கு நீ பக்குவம் அடைந்திருக்கிறாய் என்பதனை புரிந்து கொள்ள முடியும்.
பக்குவம் என்பது வாழ்க்கையில் எந்த நிலையில் இருக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலும் எந்த விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கானதாக உன் கண் முன்னால் தெரிகின்றதோ அந்த விஷயங்கள் எல்லாம் இனி உன்னை வந்து நிச்சயமாக சேரும். என் பிள்ளைக்கு ஆசைகள் ஏராளம் இருக்கின்றது. எல்லா ஆசைகளும் ஒரே நாளில் நிறைவேற முடியவில்லை என்றாலும் இனிமேல் நிறைவேறப் போகின்ற ஒவ்வொரு ஆசைகளும் நீ என்னிடத்தில் வேண்டி விரும்பி நின்ற விஷயங்களாக மட்டுமே இருக்கும் என்பதனை புரிந்து கொள். எதற்காகவும் கலங்காதே, எவனை கண்டும் அஞ்சாதே. தவறு உன்னிடம் இல்லாத பட்சத்தில் யாருக்கும் ஒரு பொழுதும் அடிபணிந்து நிற்காதே. ஒரு முறை அடிபணிந்து விட்டால் நீ அடிமை என்பதனை முதலில் புரிந்து கொள். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.